சம்பளம் வராது, கான்ட்ராக்ட் சம்பளம் தான். இருந்தா செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா வெளியில போங்கன்றாங்க. சென்னை மாநகராட்சி எங்களை அடிமையா இருக்க சொல்றாங்க. எப்படி இத்தனை வருஷமா, பதினாறு வருஷமா நாங்க வேலை செய்றோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நாங்க பன்னெண்டு வருஷமா வேலை செய்யறோம் சார். நாங்க பன்னெண்டு வருஷமா வேலை செய்யறோம். அன்னைக்கு எங்களுக்கு தகுந்த ஒரு இதுவே ஊதியம் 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 வந்துச்சு. அது கூட எங்க பாரதியனால நாங்க போராடி அதை வாங்கியிருக்கிறோம் அந்த ஊதியத்தை கூட. இப்போ நாங்க அடிக்கடி வந்து மனு கொடுக்குறோம். மனு வாங்கி வச்சுன்னு அரெஸ்ட் பண்ற மாதிரி பண்றாங்க. சாயந்தரம் மனு வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கும் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வெயில்ல உக்காடுறோம். டாக்மா கட்டினதுக்கு அவருங்க இதுல இதை அவுத்தாதான் நாங்க விடுவோம், எங்களுக்கு அங்க மேல இருந்து அதிகாரம் வருது அப்படின்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் சொன்னாரு, எதிர்கட்சியா இருக்கும் போது சொன்னாரு, எங்களுக்கு இது துப்புரவு பணியை நிரந்தரப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல சார்.
நாங்க எல்லாருமே தூய்மை பணியாளர்கள்.
அவர் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல.
நாங்க
அவர் எதிர்கட்சியா தலைவரா இருக்கும் போது வந்து எங்களை வந்துதான் நான் உங்களுக்கு வந்து அதாவது வந்து உங்க வேலையை வந்து பணி நிரந்தரப்படுத்துவேன்னு சொன்னார்.
பணி நிரந்தரம் பண்ணுவோம்.
ஆனா அவர் இது வரைக்கும் செய்யல. ஆணையர் வந்து, அதாவது உள்ள இருக்கிற குமரகுரு ஆணையர் வந்து முதலமைச்சர் கொடுத்த கடிதத்தையே இல்லைன்னு சொல்லி எங்களை தனியார் தான் படுத்துவேன் அப்படின்னு சொல்லி எங்க எல்லாரோட வாழ்வாதாரத்தையும் பறிக்கிறாரு. இதே ஒரு மீட்டிங் போடணும்னு சொன்னா நாங்க தேவை, அந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கு நாங்க தேவை, தூய்மை பணியாளர் தேவை. ஒரு நாய் செத்தா தூய்மை பணியாளர் தேவை, ஒரு மனுஷனே செத்தா கூட அந்த இடத்த சுத்தம் பண்ண ஒரு தூய்மை பணியாளர் தேவை.
கொரோனா காலங்கள்ல மக்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு தேவை.
தேவை
ஆனா இன்னைக்கு நாங்க தேவை கிடையாதா? இதே கொரோனா காலத்துல எங்களுக்கு என்ன பண்ணீங்க? மாலை போட்டு பூ போட்டீங்க. இன்னைக்கு என்ன செய்யறீங்க?
வெளியே தள்ளுறாங்க, வெளியில உட்கார வைக்கிறீங்க.
எங்களை தனியாருக்கு எதுக்கு விடுவீங்க? நீங்க தனியாருக்கு விட்டா எங்க வாழ்வாதாரம் பாதிக்கும். வர்ற சம்பளத்துல பாதி எங்களுக்கு வட்டி கட்ட போயிடுது. எங்களோட சம்பளம் இருக்காது. நாங்க எல்லாரும் வந்து விதவைங்க இருக்கிறோம், வீட்டுக்காரால பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறோம், நிறைய குடிகாரங்க இருக்கிறாங்க வீட்டுல.
கணவரால கைவிடப்பட்டவங்க.
எங்க சம்பளத்தை வச்சுதான் நாங்க வாழுறோம். ஸ்கூல்ல பசங்களை படிக்க வைக்கிறோம். எங்க வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. தயவு செஞ்சு குமரகுரு ஐயாவை மாத்துங்க.
இந்த மாசம் தான் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி ஒரு மாசம் தான் ஆகுது.
ஒரு மாசம் தான்.
இப்ப இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கினதுக்காக எங்களை கான்ட்ராக்ட்ல விடுறாங்க. ஏன் கான்ட்ராக்ட்ல விடுறாங்கன்னா அவங்க பாதி எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினாயிரம் ரூபாய் கொடுத்து வாயை மூட வச்சிருவாங்க. எதுக்கு எங்களை கான்ட்ராக்ட்ல விடணும்? ஏன் கான்ட்ராக்ட் எதுக்கு? அது அதுதான் எங்க கேள்விக்குரிய. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? ராம்கி என்ன வேலை செய்யுது, அருணா என்ன வேலை செய்யுது, சுமித் என்ன வேலை செய்யுது? நாங்க செய்யற இடத்துல அவங்க காசு கூட செய்ய மாட்டாங்க. ஏன் பர்மனண்டே செய்ய மாட்டாங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கினது ஒரு குற்றமா? நாங்க போராடி நாங்க கஷ்டப்பட்டு அங்கங்க போய் ஜெயிலுக்கு போய் இது அரெஸ்ட் பண்ணி நீ சும்மா வந்து நிக்க கூட கூடாது. ஒரு பத்து பஸ் எடுத்து வந்து விட்டுறாங்க, ஒரு ஐநூறு போலீஸை கொண்டு நிப்பாட்டிடுறாங்க. நாங்க என்ன தீவிரவாதிங்களா இல்ல திருடங்களா? நாங்க எங்களுக்காக போராடுறோங்க. முதலமைச்சர் அன்னைக்கு கடிதத்தை அழகா கொடுத்துட்டாரு, ஓட்டு வாங்குறதுக்காக கொடுத்தாரு.
ஓட்டு போறதுக்கு மட்டும் ஆளை சேர்க்கிறாரு அவரு.
இன்னைக்கு இன்னைக்கு நான் இதே திரும்பவும் எலெக்ஷன் வரும், திரும்பவும் எலெக்ஷன் வரும், திரும்பவும் அவர் எங்க மூஞ்ச பார்க்கணும்.
ஓட்டுக்காக மட்டும் சேர்க்கிறாரு. அப்ப கூட என்ன சொன்னாரு?
நல்லா யோசிச்சுக்கோங்க. இதே மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போடணும். அன்னைக்கு நீங்க கெத்தா சொன்னீங்க, எனக்கு உங்களுக்கு ஓட்டு போடணுன்றதுக்காக எல்லா கதையும் நீங்க சொல்லிட்டு அழகா போயிட்டீங்க.
நாற்பதுக்கு நாற்பது போட்டோம்.
இருமா தங்கச்சிமா, மரியா தங்கச்சிமா, நான் இருக்கிறேம்மா அண்ணன் உங்களுக்கு. நீங்க எங்க போனாரு அந்த அண்ணன்? அந்த வெயில்ல சாவறதுக்கு அப்ப விட்டாரு எங்களை. போலீஸ்காரங்களை ஏவி விடுறாங்க. போலீஸ்காரங்க வந்து எங்களை கேள்வி கேக்குறாங்க.
ஒரு ரெஸ்ட் ரூம் கூட அனுப்ப மாட்டேன்றாங்க.
இந்த டென்ட் போட்டது ஒரு குத்தமா? நாங்க வெயில தான் இருந்தோம். எப்பவுமே வெயில செய்யறவங்க தான். இந்த வெயிலெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வயசானவங்களுக்காக நாங்க டென்ட் போட்டோம். அது கூட இவங்க அதிகாரி தானே, இவங்க வந்து எங்க கிட்ட மோத வேண்டியதானே? இவங்க ஏன் போலீஸை விட்டு மோத விடாங்க? ஏன் போலீஸ்க்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை? இவங்க வந்து எங்கிட்ட மோத வேண்டியதானே? இவங்க உள்ள ஏசி ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க, நாங்க இங்க வெயில உட்கார்ந்து இருக்கணுமா? சுத்தி சுத்தி வீடு எடுத்து பாருங்க, முக்கால்வாசி பேர் வயசானவங்க தான். அவங்களுக்கு எதனா ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? சும்மா கொஞ்ச நேரம் எங்க ஆம்பளை பசங்க இந்த டென்ட் போட்டு கொஞ்ச நேரம் உட்கார சொன்னாங்க.
நாங்க எல்லாருமே வேலை செய்யறதுக்கு ரெடி தான்.
தண்ணி கேட்டோமா, சாப்பாடு கேட்டோமா, இல்ல உங்க சொத்துல பங்கு கேட்டோமா?
அவங்க தான் வந்து எங்களுக்கு வேலையை வந்து கொடுக்க மாட்டாங்க.
எங்களோட வேலையை நாங்க கேக்குறோம், போராடுவோம்.
தனியார் மயம் படுத்தாதீங்க, எங்களை படுத்தக்கூடாது.
எங்களை இதே மாதிரி பண்ணி இருந்தீங்கன்னா லெவல் வேற மாதிரி போவோம். கண்டிப்பா பெரிய இதுல சந்திப்பீங்க.
எங்களோட உரிமை நாங்க கேட்க போறோம். நாற்பது நாற்பது ஓட்டு.
நாலு அஞ்சு நாலு அஞ்சு ஆறு எட்டு இந்த நாலு மண்டலத்துல போட்ட தீர்மானத்தை ரத்து செய்யற வரைக்கும் இங்க இருக்க பெண்கள் யாரும் போக மாட்டாங்க. இந்த போராட்டம் இங்கே தான் தொடரும். வெளிநாட்டு முதலாளிக்கு லாபம் ஈட்டி தரதா இந்த கமிஷனர் பாடுபட்டு இருக்காரு. இதை வந்து செயல்படுத்த விட மாட்டோம். இது முடிய வரைக்கும் இங்க எல்லாரும் பெண்களும் இங்கே தான் இருப்போம்.
எங்களுக்கு ஒரு முறை தெரியணும்.
இப்ப வந்து
எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும்.
அதை சொல்லுங்க. ஜோன் ஆபீசர் பார்க்கணுமா? அதை சொல்லுங்க. ஜோன் ஆபீசர் அதை சொல்லுங்க. சொல்லாதான்னு கேட்டுக்கணும்.
வணக்கம். தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்கும் கூடியிருக்கிற காரணம் என்னன்னா, பணி நிரந்தரப்படுத்தணும் மட்டும்தான். பணி நிரந்தரம் அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த மு க ஸ்டாலின் ஐயா இந்த லெட்டரோட எங்களுக்கு இந்த ரிப்பன் பில்டிங் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ அந்த சப்போர்ட்டுக்கு ஆளே வரல. எங்களுக்கு என்னன்னு கூட வந்து கேட்கல. அதனால நாங்க இந்த போராட்டம் போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம். இது வரைக்கும் ஒரு அதிகாரியோ யாரும் வந்து என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க எதுவுமே கேட்கல. எங்களை எப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி தூக்கி போடலாம்னு சொல்லி தான் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க தவிர எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம்னு எந்த இதுவும் முன்னணியும் முன்ன வந்து நிக்கல. அதுக்கு என்ன காரணம் தெரியல. அன்னைக்கு கொரோனா காலத்துல எங்களுக்கு பாத பூஜை பண்ணவங்க இன்னைக்கு நீங்க எங்க வேலை செய்யவே தகுதி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எங்களுக்கு எங்களை வந்து கான்ட்ராக்ட் தனி தனியார் மயப்படுத்துறதுக்கு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் கையெழுத்து போறாங்க மாமன்ற கூட்டத்துல. அந்த அந்த மாமன்ற கூட்டத்துல எதுக்கு அவங்க யாரு எ- எங்க எங்க வாழ்வாதாரத்தை பத்தி தீர்மானிக்க அவங்க யாரு? நாங்க தேர்ந்தெடுத்த கவுன்சிலருங்க எங்களை வந்து வேலை செய்ய தகுதி இல்ல, தனியார் மயப்படுத்ததான் வேணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப எங்க வாழ்வாதாரத்தை நிர்- நிர்ணயிக்கிறது யாரு? முதல்வரா, கவுன்சிலரா, இல்ல கமிஷனரா? கமிஷனர் எங்களை ஒரு புரட்டாவே மதிக்கல. நாங்க வந்து வந்து லெட்டர் கொடுக்குறோம், எல்லாமே எங்க பிரச்சனை கஷ்டத்தெல்லாம் சொல்றோம். இல்ல நான் நான் இதுதான் நான் செய்வேன், இதுக்கு கீழே தான் நீங்க அடிப்படணும்னு சொன்னா அப்ப நாங்க அடிமைகளா? அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாலும் பரவாயில்ல, அதுவும் இல்ல சுதந்திர நாட்டத்துல அடிமை சாசனத்துக்கு இடம் இல்ல அப்படின்றாங்க. சரி ஐயா, நாங்க என்னதான் நாங்க செய்யறது அப்படின்னா, இல்ல நீங்க தனியார் மயம் போய் தான் ஆகணும் அப்படின்றாங்க. தனியார் மயம் போறதுக்காக நாங்க இந்த நாலு வருஷம் நாங்க போராடி எங்களுக்குன்னு போராடி எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க சம்பளம். அடுத்த அடுத்த வரும் அடுத்த மாசம் எங்களுக்கு இந்த சம்பளம் நி- நி- நிரந்தரம் கிடையாது. ஜூன் ஆறு அஞ்சு தூக்குறாங்க. அப்ப எங்க வாழ்வாதாரத்துக்கு கேரண்டி என்ன? எதுவுமே கிடையாது. கேரண்டி வாரண்டி ஒரு பொருள் வாங்கினா கூட கொடுக்குறாங்க. இந்த பத்து பன்னெண்டு வருஷம் நான் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்தவங்களுக்கு கேரண்டி கிடையாது. அந்த கேரண்டியை முதல்வர் மட்டும்தான் எங்களுக்கு கொடுக்கணும். நடுவுல கமிஷனர் வேண்டாம். எங்களுக்கு கமிஷனருக்கு எங்களுக்கும் பேச்சு வேண்டாம். கமிஷனர் பேசணுமா? முதல்வர் வந்து முதல்வர் வந்து எங்களையும் ஒரு மனுஷியா மதிச்சு தமிழ்நாட்டு மக்கள்
எங்க தலைனாலும் பரவாயில்ல போறோம்.
முதல்வர் எங்களையும் மதிச்சு இல்ல இல்ல எங்க மக்கள் என் மனம் என் மண்ணுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எங்களையும் மதிச்சு இந்த லெட்டருக்கும் அவர் மதிப்பு கொடுத்து சமூக நீதி நீ- நீதியை காக்கிறதுக்காக சமூக நீதி காக்கிறதுக்காக முதல்வர் வந்து எங்களையும் ஒரு மனுஷியா மதிச்சு இந்த லெட்டருக்கு அவர் அனுப்பின லெட்டருக்கு எங்களுக்கு பதில் கொடுத்தாருன்னா முதல்வர் வந்து நாங்க இந்த ஸ்டேட்டை நாங்க முதல்வரை மட்டும் தான் பார்க்கணும். எங்களுக்கு ஆணையர் வேண்டாம், கவுன்சிலர் வேண்டாம், எம்எல்ஏ வேண்டாம், எம்பிங்களும் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு பதில் சொல்ல முதல்வர் மட்டும்தான். முதல்வர் எப்ப எங்களுக்கு வந்து பாக்குறாரோ அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடரும், எல்லா இடத்துலயும் தொடரும்.
பேசுங்க பரவாயில்ல. ஒரே ஒரு வீடியோ.